அஞ்சலி இருந்துட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம மிகப்பெரிய தப்ப செஞ்சு முடிச்சுட்டா. அதே மாதிரி நம்ம இலக்கியா இருந்துட்டு, அதாவது அந்த டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்பவே பாவமா முகத்த வச்சுக்கிட்டு, அது மட்டும் இல்லாம அந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கீழ விழுந்து அடிபட்டதில அவளோட வயித்துல இருக்க கரு கலஞ்சிருச்சு அப்படின்ற மாரி வந்து சொல்லி ரொம்பவே சோகத்தோட சொன்னாங்க. ஆனா கடைசியில நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த டாக்டர் கிட்ட வீடியோ ஆதாரத்தை எல்லாத்தையுமே காட்டுறது மட்டும் இல்லாம, இந்த வீடியோவ பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சொல்லுங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி அந்த ஒரு வீடியோவ குடுக்க ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில அத பார்த்துட்டு அந்த டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை எல்லாத்தையுமே சொல்லப் போறாங்க. அஞ்சலி கர்ப்பமாவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, இத கேட்டதும் எல்லாருமே பயங்கர ஷாக் ஆக போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுலயும் இந்த அஞ்சலியோட பிளான பார்க்கணுமே, அப்படியே நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்பவே இதோட கிளைமாக்ஸ காட்ட போறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுத்திக்கிட்டு இருந்தா. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை தப்பிக்க வச்சாரு அப்படின்னா அந்த டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உண்டு இல்லைன்னு பண்ணணும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கும்போது இப்போ இந்த அஞ்சலியை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்க்க ஆரம்பிச்சுறாங்க. ஒண்ணுமே இல்லாததுக்கு ஹாஸ்பிட்டலா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்பீங்க. பட் இருந்தாலும் என்ன பண்றது, இங்க ஒரு சீனை கிரியேட் பண்ணணும் அப்படின்னா இது எல்லாத்தையுமே பண்ணணும் இல்லையா? அதுக்காக தான். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் பயங்கர கோவத்தோட இருக்காங்க. நம்ம இலக்கியா கிட்ட என் குழந்தைங்களுக்கு மட்டும் எதனா ஒண்ணு ஆச்சு அப்படின்னா உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில இங்க நம்ம கார்த்திக் நினைச்ச மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போச்சு. அந்த டாக்டரும் அப்படி சொன்னதுனால நம்ம கார்த்திக் பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்றது மட்டும் இல்லாம அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி தண்ணியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வர ஆரம்பிச்சிடுது. ஏன்னா ரெட்டை குழந்தைங்க பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சுக்கிட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருந்தவருக்கு இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான். ஆனா அதை விட மிகப்பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. கடைசியில நம்ம இலக்கியா இருந்துட்டு அந்த வீடியோவை கொடுக்குறாங்க. அந்த வீடியோவில் அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம திரு திரு திருன்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே முழிச்சிட்டு இருக்காங்க. அந்த டாக்டர் வந்துட்டு அந்த வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்ததுக்கு அப்புறமா பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறது மட்டும் இல்லாம, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உண்மை என்ன அப்படின்றத சொல்லுங்க, இல்லை அடுத்தது என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கே நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னதுக்கு அப்புறமா நான் சொன்னது எல்லாமே போய் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமாவே இல்லை அப்படின்ற ஒரு உண்மையை போட்டு உடைக்க ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் எல்லாரும் பயங்கர ஷாக்கோட பார்க்குறாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாடா எப்படியோ ஒரு வழியா இந்த டாக்டர் வாயாலேயே உண்மையா சொல்ல வச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாலினி டாக்டர் வந்துட்டு எல்லாருமே என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு வேற வழி தெரியாம தான் நான் ஆரம்பத்துல இந்த ஒரு தப்பு பண்ணேன், ஆனா கடைசியில போக போக அதுவே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எமனா மாறி நிக்குது. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இருந்துட்டு என்னை மிரட்டி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கரு கலந்துருச்சுன்னு சொல்லிட்டு வந்து சொல்ல வச்சாங்க. இப்போ நான் இந்த உண்மை எல்லாமே சொல்றதுக்கான காரணம் இலக்கியாவா இருந்தாலும் சரி, இந்த வீட்டில் இருக்க நீங்களா இருந்தாலும் சரி, நான் செஞ்சது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டாயத்தின் பேர்ல தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அறிஞ்சுக்கிட்டு என்னையும் என் என்னோட ஹாஸ்பிட்டலையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து அமைதியா விட்டுறணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தப்பிக்கிறதுக்காக பார்க்குறாங்க. ஆனா இந்த அஞ்சலி நினைச்சிட்டு இருந்தா இங்க வந்து இலக்கியாவை தான் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளிவிட்டு நான் அந்த குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னா கண்டிப்பா மிகப்பெரிய இஷ்யூ ஆயிடும்னு சொல்லிட்டு. ஆனா இங்க நடந்ததே வேறையா இருந்துட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இங்க நடக்கிறது எல்லாமே நம்ம இலக்கியாவுக்கு சாதகமா நடக்குமா, இல்ல இந்த அஞ்சலி இதுலயும் தப்பிச்சிருவாளா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.